சிறகடிக்க ஆசை சீரியலில் மனோஜ் முட்டாள்தனத்தை யூஸ் பண்ணி திரும்பவுமே ரோஹிணி சீக்கிரமே வந்து மனோஜோட ஒன்று சேர்ந்துருவாங்க. ஸோ விஜயாவை எதிர்த்து கூட நிற்பார் மனோஜ். ரோஹிணி பேச்சை கேட்டுட்டு அந்த மாதிரி தான் சீக்வன்ஸ்லாம் கொண்டு போக போகிறாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, கோர்ட்டில் வந்து சொல்லிடுறாங்க, இந்த ரெண்டு சாட்சியுமே செல்லாது அப்படின்னு, மலேசியா மாமாவாக இருக்கட்டும் வித்யாவாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ என்ன தான் சொல்ல வரீங்க அப்படின்னோன்னா, எனக்கு ரோஹிணி வேண்டாம் அப்படின்னு மனோஜ் ஒரு பக்கம் சொல்ல, எனக்கு இவர் வேணும், நான் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு ரோஹிணி ஒரு பக்கம் சொல்ல, ஜட்ஜே கன்ஃபியூஸ் ஆகிட்டு உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கவுன்சிலிங் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லிடுறாரு. சீக்கிரமே உன்னோட சேர்ந்து காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி வந்து அங்கேருந்து போயாச்சு. வீட்டுக்கு போனோன்னா பயங்கரமாக திட்டு விழுது மனோஜ்க்கு. யாரை கேட்டா ஃபோன் அவள்கிட்ட கொடுத்த அப்படின்னு. அம்மா ஒரு நம்பர் தாம்மா எடுக்கிறேன்னு சொன்னா அப்படின்னா, அது கூட தெரியாத முட்டாளாக இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் சொல்கிறத கேளு, இந்த பிஸ்னஸே வேணாம், அதை வச்சு தானே ஷோரூம்க்கு வர்றா, நீ தனியாக பொழைச்சிக்கு ஏதாவது பண்ணு அப்படின்னு. அம்மா அதை நம்பி நான் கொஞ்சம் கடன் வாங்கிட்டேம்மா அப்படின்னு மனோஜ் சொல்ல, இன்னும் டென்ஷன் ஆகிற நம்ம விஜய் பயங்கரமாக பிடிச்சி திட்டுவாங்க. எவ்வளோ தாண்டா இன்னும் கடன் வாங்குவேன், இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சு இவ்வளோ லாபம் நீ ஒரு நாள் கூட சொன்னதே இல்லையடா அப்படின்னு கத்துறாங்க. அடுத்ததாக இவன் கடன் வாங்கி கடன் வாங்கி பாருங்கள் என்ன ஆக போகிறான்னு தெரியல, பிஸ்னஸ் வேணாடா அவளோட விடுறான்னு முத்துவுமே சொல்கிற அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தூக்கத்தில் கூட ரோஹிணி ரோஹிணின்னு கத்திக்கிட்டு இருக்காரு மனோஜ். போய் அடி அடி நடிக்கிறாங்க விஜயா. இப்போ கூட உனக்கு அவ பேர் தான் வருதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவளை ஷோரூம்லேருந்து விரட்டணும், இந்த பிஸ்னஸ் வேணாம், அவள் வந்தால் வெளியில் விரட்டிருங்க அப்படின்னு நம்ம மனோஜ் இருக்கார்லேயே அவரோட ஃப்ரெண்ட் அங்கே இருக்கார்ல ஷோரூம், அவர்கிட்டயுமே பிஏ கிட்டயுமே சொல்லி வைக்கிறாங்க. அப்கமிங்கில் வந்து ஸோ உள்ளே வராங்க ரோஹிணி, ஒழுங்காக ஓடி போயிருங்க, எங்கள் பாஸ் வேணான்னு சொல்கிறவங்கள அப்படின்னு சொல்லிட்டு பிஏ ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு பக்கம் கையை பிடிச்சி வெளியில் போ அப்படின்னு சொல்கிறாரு. நீ என்னை ஹராஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி வீடியோ நடக்கிறாங்க. ஐயோ நான் அதெல்லாம் பண்ணல அப்படின்னு கத்துறாரு. நான் மனோஜ் கிட்டே பேசிக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டு மனோஜ் ஏதாவது சொல்லி மயக்கி திரும்பவுமே ஷோரூம்குள்ளே வந்துருவாங்க ரோஹிணி. அந்த மாதிரி தான் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ அடுத்து என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது. பட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அருண் அவரோட ரியல் ஃபேஸை சீதா கிட்டேயுமே காட்ட ஆரம்பிச்சாரு. அடி அடி நடிக்கிறாரு. பரவாயில்ல நான் ஏதாவது பண்ணி சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து நான் அருணோட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஸோ முத்து மேலே இருக்க கோவத்தையும் மீனா மேலே இருக்க கோவத்தையுமே கண்டிப்பாக தொடர்ந்து காட்டிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க சீதா மேலே. சிறகடிக்க ஆசை சீரியல் என்ன மாதிரி போயிட்டுருக்கு, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.